மாலிக்குங்கிறத காணா காட்டுட்டு பார்ப்போம். அப்படி ஏதாவது விட்டுப்பட்டு இருந்தா மொழிபெயர்ப்புல வேண்டுமானால் யாராவது விட்டுருப்பாங்க ஒரு வார்த்தையை. மூலத்தை விடவே முடியாது. ரெண்டு மூலத்தை வச்சு பார்ப்போம், கொண்டு வாங்க. மொழிபெயர்த்தது மனுஷன் வேலை, மூலம் அல்லாஹ்வுடையது. அந்த மூலத்துல எந்த ஒரு வித்தியாசமும் காட்ட இயலாது. பைபிள்ல காட்ட முடியும். இந்த தகுதிகளை உரசி பார்த்தாலும் பைபிள் இறைவேதமா இருக்க கொஞ்சம் கூட அருகதை இல்லை. திருமறை Quran உக்கு இந்த தகுதி முழுமையாக இருக்கிறது என்று நான் பெருமிதத்தோடு சொல்வேன். அடுத்து வேதம்ங்கிறது உலகத்துல எல்லாத்தையும் ஒரே மாதிரி இருக்கணும். அதாவது அந்த வேதம் நம்புற எல்லாத்தையும் ஒரே மாதிரி இருக்காத, இருந்தா பிரச்சனை இல்லையே. முஸ்லீம்கள் ஒரு புஸ்தகத்தை வேதம் என்று சொன்னா எல்லா முஸ்லீமும் அதைத்தான் வேதம்னு சொல்லணும். இல்ல இது எனக்கு வேதம் அது உனக்கு வேதம் பிரிக்க கூடாது. ஏன்னா அதை வேதம் நம்ம நம்புறோம். இப்ப நீங்க Quran ஐ எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா இந்த தகுதி, நான் அடுத்த தகுதியை சொல்லிட்டு இருக்கிறேன். Quran ஐ எடுத்துக்கொண்டீர்கள் என்று சொன்னால் இந்த தகுதி முழுமையா இருக்கு, முழுக்க முழுக்க பொருந்தது. இந்த தமிழ்நாட்டில மதுரையில் இருக்கக்கூடிய எனக்கு எது வேதமோ அதுதான் சென்னையில் இருப்பவனுக்கு வேதம். தமிழகத்தை தாண்டி ஆந்திராவுக்கு போனா அவங்ககிட்ட இதுதான் வேதம், டெல்லிக்கு போனா அவனுக்கு இதுதான் வேதம், அமெரிக்காவுக்கு இதுதான் வேதம், அந்த Quran இறங்குன அரபு நாட்டுக்கு இதுதான் வேதம், வேற வேதம் கிடையாது. உலகத்துல எந்த முஸ்லீம்கிட்டையும் வேதத்துல வித்தியாசம் கிடையாது, மாறுபாடு கிடையாது. இன்னும் சொல்ல போனா எங்களுக்குள்ள ஆயிரக்கணக்கான பிரிவுகள் இருக்குது. Islam அனுமதிக்கல, Islam அங்கீகரிக்கல. ஆனாலும் முஸ்லீம்கள் பல பேர்கள்ல பிரிஞ்சு கிடக்கிறாங்க, பிரிஞ்சிருக்கிறாங்க, கோட்பாடுல பிரிஞ்சிருக்கிறாங்க, பல விஷயத்துல பிரிஞ்சிருக்கிறாங்க. ஆனால் இவ்வளவு பிரிவினை ஏற்பட்ட நேரத்திலும் கூட Quran ல மாற்றம் இல்லை. எங்களுக்குள்ள ஆயிரம் சண்டை இருக்கு. சாபிமா ஒருத்தன் உன் Quran ஐ கொண்டாடாண்டா அதே மாதிரி தான் இருக்குது. ஹனபிமா கொண்டா Quran ஐ, அதெல்லாம் Quran. மாலிக்கிமா Quran ஐ கொண்டாடா, அதே Quran தான். ஹம்பலிமா கொண்டு வா, ஷியா கொண்டு வா, ராபிசியா மூத்தசிலா எவன் இருக்கான் அவ்வளவு பேரையும் கொண்டு வா. வேற மாதிரி பிரிச்சிருக்க லெப்ப ராவுத்தர் மறைக்காயடா கொண்டு வா, எல்லாம் ஒண்ணுதான். அவன் லெப்பைக்கு அதான் Quran, ராவுத்தருக்கு அதான் Quran, மறைக்காயிருக்கலாம். அதெல்லாம் Islam த்துல கிடையாது. அந்த பிரிவுலாம் Islam அனுமதிக்கவே இல்லை. இருக்கிற நான் சொல்லிட்டு இருக்கிறேன். மறைக்கார் பிரிவு Islam த்துல யாரும் நினைச்சுக்கிறாங்க, ஒரு முஸ்லீம் தான் எல்லாரும், சட்டத்திட்டம் எல்லாம் பொதுவுதான். அறியாமையினால மக்கள் பிரிஞ்சு கிடக்கிறாங்க, அது பிரச்சனைக்குரியது இல்ல. நான் சொல்ல வர்றது என்னன்னு சொன்னா, மக்கள் இவ்வளவு வேறுபட்டு இவ்வளவு பிளவுபட்ட நேரத்திலையும் கூட அந்த வேதத்தை அல்லாஹ் காப்பாத்துறான். நாமே இதை இறக்கி வைத்தோம், நாமே இதை பாதுகாப்போம். எவ்வளவு அழகா நிறைவேறுது. நான் ஏற்கனவே வாசித்து காட்டினேன். எங்களுக்குள்ள இவ்வளவு சண்டை வந்து கூட அது கை வைக்க முடியல பாருங்க. நாங்க இவ்வளவு அடிச்சுக்கிட்டோம், இவ்வளவு உதச்சிக்கிட்டோம். டெல்லியில சியா சன்னி கலவரம் வந்துச்சுன்னா ரெண்டு வகையில அடிச்சுக்கிட்டு சாவுறான். ஈரான் ஈராக் அடிச்சுக்கிட்டு சாவுறான், ஈராக்கும் குவைத் அடிச்சுக்கிட்டு சாவுறான். அடிச்சு கொலை செய்யற அளவுக்கு எல்லாம் கூட இவனுக்குள்ள சண்டை வந்தது உண்டு. அந்த வேதத்துல அவனால கை வைக்க முடியல. இவ்வளவு மோசமான நேரத்திலையும் கூட அப்ப தெய்வீக சக்தியால் பாதிக்கப்படும், பாதுகாக்கப்படும் நாங்க நம்புறோம். இறை சக்தியால், இறைவனுடைய தனிப்பெரும் கருணையினால இன்னைக்கு வரைக்கும் அது பாதுகாக்கப்பட்டிருக்கு. இந்த மாதிரி தகுதியை சொல்ல முடியுமா? ஒரு எடிஷனுக்கு மறு எடிஷனுக்கு வித்தியாசம், ஒரு ஊருக்குள்ள போட்ட பைபிளுக்கும் மறு ஊர்ல போட்ட பைபிளுக்கும் வித்தியாசம், ஒரு காலத்துல போட்டப்பட்ட பைபிளுக்கும் இன்னொரு காலகட்டத்தில் போட்டதுக்கு வித்தியாசம், சிலது சேர்த்தல் சிலது நீக்கல். இதான பைபிளோட லட்சணம். அதை வரிசையா ப்ரூவ் பண்றேன்.
அதாவது கிறிஸ்தவர்கள்ல பல பிரிவு இருக்கு. என்ன கிறிஸ்தவர் அனுமதிக்கிறாங்க சர்ச்சைக்குள் நான் நுழையல. கிறிஸ்தவர்களுக்குள் பல பிரிவு இருக்குது. முக்கியமான பிரிவினர்கள் புரோட்டஸ்டன்ட் ஒரு பிரிவு இருக்கிறாங்க, கத்தோலிக்கர்னு ஒரு பிரிவு இருக்கிறாங்க. இந்த ரெண்டு தான் பிரிவுன்னு சொல்ல வரல, பிரதானமான பிரிவினர்கள் இந்த ரெண்டு பிரிவினர்கள் தான். இந்த ரெண்டு பிரிவினர்களை எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா, கத்தோலிக்க பிரிவினர்கள் பழைய ஏற்பாடுன்னு ஒண்ணு போட்டிருக்கிறாங்க. பரிசுத்த வேதாகமம், அதுவும் பரிசுத்த வேதாகமம் தான், இதுவும் பரிசுத்த வேதாகமம் தான். அந்த பரிசுத்த வேதாகமத்தில் குறிப்பிடுறாங்க 46 ஆகமங்கள் உள்ளதாக கூறுகிறார்கள். எத்தனை ஆகமம்? 46 ஆகமம். ஆகமம்னா நம்ம ஆளுக்கு புரியுறதுக்காக சொல்றேன், சூரா. 46 சூறாக்கள் அத்தியாயங்கள் இருப்பதாக எதுல இருக்குது? பழைய ஏற்பாடு கத்தோலிக்க. எடுத்து காட்டுங்க, இது காட்டுங்க திண்டிவனத்தை. பழைய ஏற்பாட்டுல மொத்தம் 46 ஆகமம். அதை பற்றி அவர் விளக்கி சொல்லிக் கொண்டிருக்கிறார். என்னென்ன ஆகமங்கள் இதுல இருக்கிறதுல இல்லைங்கிறத எடுத்து நிரூபித்துக் கொண்டிருக்கிறார். கத்தோலிக்க பிரிவினர் பைபிள் பழைய ஏற்பாட்டில் மொத்தம் 46 ஆகமங்கள் உள்ளதாக கூறுகிறார்கள். ஆனால் புரோட்டஸ்டன்ட் வெளியிட்ட பைபிள்ல 39 ஆகமங்கள் தான் இருக்கின்றன. 7 அத்தியாயங்களை காணாமங்க. 7 சீட்டு இல்லை, 7 வார்த்தை இல்லை, 7 வசனம் இல்லை, 7 சூறா. இவ்வளவு பெரிய கட்டு, 7 சூறா, இவ்வளவு பெரிய கட்டு. ஒரு ஆளு வேதத்திலும் தூக்கிருச்சு, ஒரு ஆளு வேதத்திலும் நான் வச்சுக்கிட்டு இருக்கு. இதுப்பா வேதம் உனக்கு 39 46? அதுல 46. 39 ஆகமத்துல முடியுது. என்னென்ன ஆகமம் வரிசையாக எடுத்து காட்டிடுறேன் பாருங்க, அதையும் சொல்லிடுறேன். தொபியாஸ் ஒரு ஆகமம், தொபியாஸ் ஒரு சூறா, தொபியாஸ் ஆகமம், தொபியாஸ் ஆகமம் ஒரு ஆகமம் இந்த பைபிள்ல இருக்குது. இந்த தொபியாஸ் ஆகமத்துல உள்ள அது எத்தனை தாள் இருக்கு அதுல? தொபியாஸ் ஆகமத்துல பேப்பர் என்னங்க, என்ன சொல்லுங்க, எத்தனை தாள்? இந்த 7 தாள். இந்த 7 தாளும் ஒரு பைபிள்ல இருக்குது, இன்னொரு பைபிளில் இல்ல. அடுத்து யூதித் ஆகமம் 6 தாளா? 6 தாள். சரி, 6 தாள். இந்த 6 பேப்பர்களும் எதுல இல்ல? தொபியாஸ் ஆகமங்கிறது கத்தோலிக்க பைபிள்ல இருக்குது, புரோட்டஸ்டன்ட் பைபிளில் இல்லை. சரி, அது மாதிரி யூதித் ஆகமம். அடுத்தது யூதித் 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 ஆகமம் அப்படின்னு ஒரு ஆகமம் பழைய ஏற்பாட்டில் இருக்குது, புதிய ஏற்பாட்டில் இல்லை. யூதித் ஆகமம் அது எத்தனை?
இல்ல,
சாரி, பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடு கத்தோலிக்கத்துல இருக்குது, புரோட்டஸ்டன்ட்ல இல்ல. யூதித் ஆகமம் அப்படின்னு ஒரு ஆகமம். அது மாதிரி இன்னொரு ஆகமத்தை கேளுங்க, ஞான ஆகமம். ஞான ஆகமம் ஒரு ஆகமம் இருக்கு. இந்த ஆகமம் கத்தோலிக்க பைபிள்ல இருக்குது, புரோட்டஸ்டன்ட் பைபிள்ல இல்ல. அப்புறம் சீராக் ஆகமம் அப்படின்னு ஒரு ஆகமம் கத்தோலிக்கல இருக்குது, புரோட்டஸ்டன்ட்ல இல்ல. அதுக்கப்புறம் பாரூக் ஆகமம், பாரூக் ஆகமம் ஒரு ஆகமம் கத்தோலிக்க பைபிள்ல இருக்குது, புரோட்டஸ்டன்ட்ல இல்ல. பாரூக் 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 ஆகமம். அப்புறம் முதலாவது மக்கபே ஆகமம், இரண்டாவது மக்கபே ஆகமம். முதலாம் மக்கபே, இரண்டாம் மக்கபே என்று ரெண்டு ஆகமங்கள் கத்தோலிக்க பைபிள்ல இருக்குது, புரோட்டஸ்டன்ட் பைபிள்ல இல்ல. அப்ப யாரோ சேர்த்திருக்கிறாங்களா, யாரோ நீக்கி இருக்கிறாங்களா? என்ன உண்மை இதுல? சேர்த்தது யாரு, இல்ல நீக்கினது யாரு? 46 தான் வேதம் சொன்னா அதை நீக்கியவர்கள் யார்? 39 தான் வேதம் சொன்னா 7 சேர்த்தவர்கள் யார்? அப்ப எந்த வகையிலையோ யாரோ ஒருத்தன் சேர்த்திருக்கிறான், யாரோ ஒருத்தன் நீக்கி இருக்கிறான், சந்தேகம் கிடையாது. 46 அங்க 39, 39, அது 39 7 7 ஒன்னாம் மக்கபே, இரண்டாம் மக்கபே, ஒன்னாம். அதாவது நான் வரிசையா சொல்றேன். தொபியாசு, தொபியாசு, யூதித்து, ஞானாகமம், ஞான ஆகமம், சீராக் ஆகமம், சீராக் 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 ஆகமம், ஃபாரூக் ஆகமம், முதலாம் மக்கபே, இரண்டாம் மக்கபே என்று சிரிக்கக்கூடாது, சிந்திக்கணும். ஆக இந்த 7 ஆகமங்களும் ஒரு பைபிளில் ஒரு பரிசுத்த வேதாகமத்துல கூடுதலா இருக்குது, இன்னொரு பரிசுத்த வேதாகமத்துல அதை காணப்படல. ஏறத்தாழ 7க்கும் ஒரு 6-6 பக்கம்னு குறைச்சி வச்சு பார்த்தா கூட நான் பக்கத்தை போய் நேரம் இல்லை. 7 42 பக்கத்தை காணோம். வேதத்திலிருந்து 42 பக்கத்தை காணோம். இல்லாட்டி வேதத்துல 42 பக்கம் கூடி போச்சு, வேதம் வளர்ந்துருச்சு அல்லது சுருங்கி போச்சு. இதை நம்ப முடியுதா? நம்பகத்தன்மை போயிட்டா இல்லையா? இதை வேதம்னு நம்புறதா இல்லையான்னு நமக்கு ஒரு பெரிய குழப்பம் வந்துருச்சு. இது எப்படி வேதம் நம்புறது? நம்ப முடியல, இது வேதம்னு சொல்ல முடியாது. அதுக்கப்புறம் இன்னும் வாங்க, இதோட நிறுத்திக்கிறல, இதோட நிறுத்திக்கிறல, ஒத்துக்கிட்ட ஆகமத்துக்கே வருவோம். இவங்க எல்லாம் ஒத்துக்கிட்டாங்களே, ஒத்துக்கிட்ட ஆகமத்திலேயே வசனங்கள் கூட கூட இருக்குது. ஒத்துக்கொண்ட 39 ஆகமம் இவங்கள்ட்ட வேதம், அவங்கள்ட்ட வேதம். 39 ஒத்துக்கிறாங்க. அந்த 39 எடுத்துக்கிட்டீங்கன்னா எஸ்தர் ஆகமம் ஒரு ஆகமம் இருக்கு. எஸ்தர் ஆகமம் அது புரோட்டஸ்டன்ட்லையும் இருக்குது, கத்தோலிக்கலையும் இருக்குது. இந்த எஸ்தர் ஆகமத்துல கத்தோலிக்க பிரிவுல 16 அதிகாரம் இருக்குது. 16 அதிகாரம், 16 அத்தியாயம் இருக்குது. இதுல எஸ்தர் ஆகமத்துல 16 அதிகாரம் இருக்கிறதாக கத்தோலிக்க பைபிள் சொல்கிறது. ஆனால் புரோட்டஸ்டன்ட் பைபிளில் 9 தான் இருக்கிறது. ஒரு ஆள்கிட்ட 9 இருக்குது. ஒரே ஆகமத்துல எஸ்தர் அப்படிங்கிற பேர்ல ஒரு ஆகமம் பைபிள்ல இருக்குது. அந்த எஸ்தர் ஆகமத்துல ஒரு ஆளுடைய பைபிள்ல எத்தனை? 16. யார் அது? கத்தோலிக்கு. இன்னொரு ஆளுடைய பைபிள்ல 9 புரோட்டஸ்டன்ட். இந்த 7 என்ன? இந்த 7 என்ன? வேதமா வேதம் இல்லையா? 9 7 16. அப்ப எடுத்து நான் நிரூபிச்சு காட்டுங்க. அதுக்கு அப்ப 7 அதிகாரங்களை சேர்த்திருக்கிறாங்க, இல்லாட்டி நீக்கி இருக்கிறாங்க. ஏதாவது ஒண்ணு உண்மையா இருக்கணும்ல. ஒண்ணு இந்த 7 அதிகாரம் இவன் சேர்த்திருக்கணும், இல்லாட்டி இருந்ததை பிடிச்சி அவன் நீக்கி இருக்கணும். ஆக அவங்க ஒரே இனமா பேரினம், இந்த ரெண்டும் பேரினம். கிறிஸ்தவர்கள்ல இந்த ரெண்டும் தான் பேரினம், பெரிய பிரிவு. அந்த இன்னும் சொல்ல போனா வெந்த கோஸ்தே பைபிள் எப்படி சொல்லுன்னு கேட்கக்கூடாது. வெந்த கோஸ்தைக்கெல்லாம் பைபிள் தனியா கிடையாது. வெந்த கோஸ்தேயும் இந்த புராட்டஸ்டன்ட் பைபிளை தான் ஏற்றுக்கொள்கிறார்கள். ஜெபமணி ஐயா அவர்கள் கூட நேற்று படிக்க சொன்னது புராட்டஸ்டன்ட் பைபிள் தான், இந்திய வேளாகம சங்கம். அப்ப அவங்க பைபிள் என்ன சொல்லுன்னு கேட்கக்கூடாது. வெந்த கோஸ்தேக்கு உள்ள பைபிள் எதுதான்? புராட்டஸ்டன்ட் பைபிள் தான்.